திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னை கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் 4-5 பேரும் சேர்ந்து.
அந்த பொண்ணை எவ்வளோ நாளாக லவ் பண்ணிட்டு இருந்த?
ஒரு 3-4 மாசமா
வாழைக்கட்டையில் தர்ஷினிங்கிற பொண்ணை 3-4 மாசமா லவ் பண்ண, அப்படி தானே?
என்ன பண்ணுன?
என்ன பண்ண அந்த பொண்ணு?
பேசினேன், பழகுனேன்.
பழகுன அந்த பொண்ணை வந்து தொட்டியா?
இல்லைண்ணே,
ஆ
ஏய், இப்பதான்
இல்லைண்ணே,
ஆ.
சொன்னேன்.
அண்ணே இருண்ணே, முழுசா சொல்கிறேன்.
ஆ ஆ.
காதலிப்பதாக கூறி நண்பனின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம். பாதிக்கப்பட்ட மாணவியின் தாயார் திருச்சி SP அலுவலகத்தில் கண்ணீருடன் புகார். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்துக்குட்பட்ட தாழக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் சங்கரி. இவரது 17 வயதுடைய மகளின் பெயர் தர்சினி. தர்சினியை சிறுமருதூர் கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் என்பவரின் மகன் சிலம்பு என்ற சிலம்பரசன் காதலித்து வந்துள்ளதாக தெரிகிறது. இவரை காதலிப்பதாக கூறி கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி உன்னிடம் தனியாக பேச வேண்டும் என அழைத்துள்ளார் சிலம்பு என்கிற சிலம்பரசன். காதலனுடன் தானே செல்கிறோம் என நம்பி தனது காதலனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார் தர்சினி. இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்ற சிலம்பரசன் டோல்கேட் மாருதி நகர் பகுதியில் உள்ள நண்பர்கள் வீட்டில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்த நிலையில் காதலனுடன் இருந்த நண்பர்களும் பாலியல் பலாத்காரம் செய்த அதிர்ச்சி சம்பவம் தற்போது வெளியாகியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதனை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு அதனை காட்டி அந்த மாணவியை மிரட்டி பல முறை அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததால் மாணவி கர்ப்பமாகியிருக்கிறார். கர்ப்பமான மாணவிக்கு கருக்கலைப்பு மாத்திரை வாங்கி கொடுத்து கருக்கலைப்பு செய்த நிலையில் தற்போது மீண்டும் அந்த மாணவிக்கு நாங்கள் அழைக்கும் போதெல்லாம் வர வேண்டும் என மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் தற்போது திருச்சி மாவட்ட SP அலுவலகத்தில் மாணவியின் தாயார் சங்கரி தனது மகளுடன் வந்து தனது மகளுக்கு நேர்ந்ததை புகார் மனுவாக அளித்து நீதி கேட்டு காத்திருக்கின்றார்.
என் பேர் தர்ஷினி, என் வயசு 18. நான் ITI காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னை கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் 4-5 பேரும் சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திருப்பி திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்ன போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். 20 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார். அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு SP ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
தொடர்ந்து 4
எவ்வளோ நாள் நீங்கள் பேச
ஏப்ரல் 13ஆம் தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன சொல்லி வாங்குறாரு உங்களுக்கு?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
நம்ம கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
4-5 பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன மிரட்டினாங்க?
அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி, நான் வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார். அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு எங்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
எல்லாம் சிலம்பரசன் ஃப்ரெண்ட்ஸா?
நீங்க அப்ப
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆ, அவங்க 4-5 பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்க அப்பயே உங்க அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
சார் பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
என் பொண்ணு தர்ஷினி இப்போ ஐடிஐ காலேஜ் போயிட்டுருக்கு. போயிட்டு சனி ஞாயிறில் லீவில் வாரப்ப என் பொண்ணை அப்படி வம்பிழுத்து காதலிக்கிறேன், நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டி இப்படியே வம்பிழுத்துருக்கான். நாலஞ்சு தடவை நாலஞ்சு பேர்த்தோட கூட்டிக்கிட்டு வந்து ஏறியா வண்டியில் என்னான்னு சொல்லி மிரட்டி கூட்டி போயிருக்கான் சிலம்பரசங்கிறவன். அதுக்கப்புறம் என் பொண்ணு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏறியா உன்னை நான் வீடியோ எடுத்து நான் எல்லா பக்கமும் அனுப்பிட்டான்னு சொல்லி கேட்டிருக்கான். என் பொண்ணு பயந்துக்கிட்டு ஏறி இருக்கு. ஏறி போனதுக்கப்புறம் இது மாதிரி நாலஞ்சு பேரும் சேர்ந்து இது மாதிரி இது பண்ணவும் கொண்டாந்து இதுக்கிட்ட இறக்கி விட்டுட்டு அவனே அப்புறம் மறுதடை மிரட்டி கேட்குறப்ப நான் வரமாட்டேன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கு. வர்றியா நான் இதை காட்டி உன்னை இது பண்ணிட்டா அப்படின்னு சொல்லுவான். மாசமாக இருக்கும் மாத்திரை வாங்கி வந்து அவனாவே கொடுத்து பண்ணிக்கன்னு சொல்லி 20 நாளைக்கு முன்னாடி தான் மாத்திரை வாங்கி வந்து கொடுத்துருக்கான். சிறுமருதூர் அவன் சிலம்பரசன்
உங்களை மிரட்டுறாரா?
மிரட்டுறான் சார். என்னையே
காவல்துறையில புகார் கொடுத்து என்ன சொல்றாரு? நீங்க போய் கேட்டதுக்கு என்ன சொன்னார் அவரு?
நான் ஒத்துக்கிறேன், நான் தான் செஞ்சேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. இப்போ வந்து நான் ஒத்துக்க மாட்டேன், நீ எங்கே வேணுமாலும் போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான்.
அவர் எஸ்பி
எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் சார். இதை நீங்கள் தான் எங்களுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு சொல்லணும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil Newsuடன் இணைந்திருங்கள்.